VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே 1ஆம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால வந்து ராசி பலன் பார்க்கறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதில் ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் உண்மைதான். ஆனால் அது யார் அப்போ ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதில் என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போகிறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலராக வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில் உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில் உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறையா இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி.
சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒன்று. ஸோ அதனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அப்போத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும், இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில் அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிக்கு 9ஆம் இடத்துல கோச்சார குரு வந்து உட்கார்ந்திருக்கிறார். பெயர்ச்சியாகி தனக்காரகர் 9ல உட்கார்ந்திருக்கிறார். 9ஆம் இடம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு நீண்ட தூர பயணங்களை குறிக்கும், போக தந்தையாரை குறிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகம், கோயில், கும்பாபிஷேகம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்சுவலாக குறிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் டூர், ஆன்மீக டூராக வந்து ஒரு டூர் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக வந்து இப்போ போயிட்டு வரலாம். நல்ல வெற்றிகரமாக முடியும். அதே மாதிரி எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணணும், புதுசாக தொழில் தொடங்குறதுலையும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்கீம்லேயும் சரி, ஒரு சேவிங்ஸ்லேயும் ஒரு புதுசாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போது கரெக்டான உகந்தமான காலம். தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு வீண் போகாது அப்படின்னு சொல்லலாம். போக அப்பாவோட ப்ராப்பர்ட்டி தாராளமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்பாவோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது பாகப்பிரிவினை செஞ்சு உங்களுக்கு உங்களோட பங்கு வர வேண்டியிருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ எதிர்பார்க்கலாம், தாராளமாக வரும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் அமௌண்ட் யாருக்காவது பெண்டிங் இருக்கு, எனக்கு இப்போ இன்சூரன்ஸ் முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆச்சு, ஆனால் இன்சூரன்ஸ் அமௌண்ட் இன்னும் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இன்சூரன்ஸ் அமௌண்ட்டும் வந்து நிறைய வர்றதுக்கான உண்டு. வாழ்க்கையில் தடைகள் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல ஒரு பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்குது. கன்னி ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு. ஸோ ஒரு சுபகிரகம் பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுங்கிறது நல்லதொரு பலனை கொடுக்கும். அப்படி உட்கார்ந்து ராசியவே தன்னோட ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து ஸோ ராசியையும் வந்து பார்க்கறதுனால அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல உங்ககிட்ட வந்து ஒரு நேர்மை பிறக்கும். ஏற்கனவே அப்போ நான் நேர்மை இல்லையா அப்படின்னு சொல்லலாம் கிடையாது. முந்தி இருந்ததை விட இப்போ வந்து நிறைய நேர்மை, கருணை, நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாமே வந்து தோன்றும். நான் சொன்ன மாதிரி ஒன்பதாம் இடத்துல வந்து பார்க்கறதுனால நீங்கள் எங்கேயாவது பயணம் செய்கிறதுக்காக விரும்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய விரும்புவீங்க. விரும்புறதுனால ஒரு ஸ்பிரிச்சுவல் டூர் அந்த மாதிரி போய் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும். போக உங்களுக்கு தேவையான பேரும் புகழும், நான் இவ்வளோ நாளாக எவ்வளோ நல்லது பண்ணாலுமே வந்து எனக்கு நல்ல பேர் கிடையாது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போது அதற்கான நல்ல காலம், உங்களுக்கான ரெக்கக்னைசன் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு பர்ச்சேஸ் பண்ணலாமா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, அந்த மாதிரி ஆடை ஆபரணங்கள் வந்து வாங்குறதுல உங்களுக்கு ஆர்வம் வந்து கூடும். ஸோ அந்த ஆர்வம் கூடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் நீங்கள் இன்வெஸ்ட்டும் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக வந்து உங்களுக்கு நல்லதொரு லாபத்தை ஈட்டி தரும். போக தனது ஏழாம் பார்வையாக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா முயற்சிகள் எடுக்கக்கூடியது எல்லாமே அந்த மூன்றாம் இடம் தான் குறிக்கும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். போக இளைய சகோதரர்களிடம் வந்து நட்பு பாராட்டுவீங்க. இப்போ நல்லா உங்களுடைய உறவு வந்து நல்லா இருக்கும்.
இளைய சகோதரர்கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் துறையில், அதாவது விளையாட்டு துறையில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஒரு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு அந்த மாதிரி பார்க்கலாம். இல்லை ஸ்போர்ட்ஸில் என்னால் வந்து நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், என்னால் ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போது கண்டிப்பாக வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு நீங்கள் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் இப்போ ஜுவல்ஸ் வாங்குறதுல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிப்பீங்க. ஏன்னா அந்த மூன்றாம் இடம்ங்கிறது ஆபரணங்களையும் குறிக்கும். ஸோ அதனால் ஆபரணங்கள் வாங்குறதுக்கான எண்ணங்கள் வந்து உங்களை தூண்டும். அதனால் நீங்கள் வாங்குறது மூலமாக அது கொஞ்சம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவும் சேவிங்ஸாகவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். போக எழுத்துத்துறையில் வேலை பார்க்குறவங்க, இந்த கவிதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஏற்றமான காலம். உங்களுடைய படைப்புகள் எல்லாம் வந்து பாராட்டுக்குரியதாக மாறும், அந்த மாதிரி சொல்லலாம். போக மீடியா துறையில் உள்ள வேலை பார்க்குறவங்க, இல்லை சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ஏற்றமான காலம். நல்லதொரு டெவலப்மெண்ட் இருக்கும். அதில் நீங்கள் நினச்சதை வந்து உங்களால் வந்து சாதிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு 9ஆம் இடத்துல உட்கார்ந்து பாக்கியஸ்தானத்தில் தன்னோட 9ஆம் பார்வையாக வந்து ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் வேண்டி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த குழந்தை பாக்கியம் கிட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்ல உள்ளவங்க, குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் உள்ளவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு அதை இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் வந்து சக்சஸ் ஆகிறதுக்கான நேரம் கரெக்டான அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால அதற்கான முயற்சிகள் எல்லாமே எடுக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பாவோட சொத்து கிடைக்கும் அப்படிங்கிறத விட நேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படிம்பாங்க, அதாவது பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டியிருந்தது, அது பெண்டிங் இருக்கு, இல்லை அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு வருட காலம் வந்து உங்களுக்கு நல்லதொரு காலம். நீங்கள் தாராளமாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதற்கான ஏதாவது பூர்வீக சொத்து கிடைச்சதுன்னா உங்கள் பேரில் நீங்கள் தாராளமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கான டைமும் இதுதான். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது தான் பத்திர பதிவையெல்லாம் குறிக்கும். ஸோ அதை குரு வந்து பார்க்குறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பத்திரப்பதிவையெல்லாம் வந்து இப்போ தாராளமாக வந்து செய்யலாம். அதே மாதிரி இந்த வீடு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இல்லை நான் வீடு வந்து ஆக்சுவலாக 2-3 வீடு இருக்குது, அதனுடைய வாடகையை வச்சு தான் என்னோட ஜீவனமே இருக்குது. ஆனால் இப்போ அந்த வருமானத்தில் பிரச்சனைகள் நிறையா இருக்குது, சரியாக வந்து வாடகை வர்றதில்லை, வாடகைக்கு இருக்கிறவங்களும் ஒத்துழைக்கிறது இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ பிரச்சனைகளெல்லாம் சால்வ் ஆகி கரெக்டாக ரெண்டெல்லாம் வந்து கிளியராக வர ஆரம்பிக்கும். வாடகைக்கு இருக்கிறவங்களும் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் விடுறவங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் சுமாராக இருந்த காலம் போய் இப்போது நல்லபடியாக ரியல் எஸ்டேட் நல்லா நடக்கும், உங்களுக்கு லாபகரமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். போக மாணவர்கள், கன்னிராசி மாணவர்கள் வந்து ஏதாவது அரியர் வச்சுருந்தீங்கன்னா இப்போ வந்து டிகிரி முடிக்கிறதுக்காக அரியர் ஏதாவது இருந்தது, எனக்கு டிகிரி முடிக்க முடியல, பட்டம் இன்னும் கைக்கு வரல அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ அந்த அரியர் எழுதுறதுக்கு முயற்சி தாராளமாக செய்யலாம். அரியர் எழுதுனீங்கன்னா கிளியர் ஆகிரும். கிளியர் ஆகி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டிகிரியும் வந்து கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கலாம். அதற்கான உகந்த காலம் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்கள் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஜெயிக்கலாம். அதுக்கு ப்ரொவைடட் வந்து உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் நடக்கும் தசாபுக்திகள் இந்த விஷயங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா கோச்சாரத்தில் இந்த பெயர்ச்சிங்கிறது குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சில இடங்களில் உட்காந்து ஒரு சில இடங்களை தன்னோட பார்வையில கொடுக்கும். அப்படிங்கிறப்போ அந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஏரியாவில் மட்டும் வந்து ஒரு சில சப்போர்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். அப்படிங்கும்போது உங்களோட ஜாதகத்திலையும் வந்து அதே மாதிரியான சப்போர்ட் கொடுக்குற மாதிரியான தசாபுக்திகள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த குரு பெயர்ச்சி பலன் 2024-25 உறுதியாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டைம் டு டைம் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.